Hello, praise Lord. எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் விசுவாசிக்கிறேன். இன்றைக்கு நம்மளுடைய இருதயம் ஆயத்தமான ஒரு இருதயமாய் கர்த்தரை தரிசிக்க, அவருடைய வார்த்தைகளை நம்ம கேட்கிறதற்கு, அவருடைய செயல்களின்படி நம்முடைய வாழ்க்கை அமைகிறதற்கு எந்தெந்த விதங்களில ஆயத்தமாயிருக்கணும் அப்படின்ற காரியங்களை நம்ம பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு கர்த்தர் கொடுக்கிற ஒரு வார்த்தைக்கு நேரா போகலாம். ஏசாயா நாற்பதாம் அதிகாரத்தின் மூன்றாம் வசனம், கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். இன்றைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்தணுமா? நிறைய பேர் நினைப்பீங்க, ஊழியத்தை புதுசா தொடங்கி இருப்பீங்க, என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை நீங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க. இன்றைக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு காரியம் என்னன்னா, முதலாவது கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையில இடை பண்ணணும்னா அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்தணும். நம்மளுடைய இருதயத்துல வழியை ஆயத்தப்படுத்தணும். நம்மளுடைய சிந்தையில அவருக்கு இடைப்படுகிறதற்கு வழியை ஆயத்தப்படுத்தணும். அவருடைய சித்தம் நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுகிறதற்கு நம்மளுடைய ஜீவன், அதாவது ஆவி, ஆத்மா, சரீரம் எல்லாவற்றையும் பலிபீடத்துல கொடுத்துட்டு அவருடைய வழிக்கு, கர்த்தருடைய வழியை நம்மளுடைய வாழ்க்கையில செயல்படுத்துகிறதற்கு நம்ம ஆயத்தப்படணும். இதெல்லாம் இந்த வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். உங்களுடைய சுய நீதியை, அதாவது சுய நலத்தை செயல்படுத்துகிறதற்கு வழியை ஆயத்தப்படுத்த சொல்லல. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை இடைப்படுகிறதற்கு நம்ம நம்ம இருதயத்துல ஒரு வழியை ஆயத்தப்படுத்தணும். நீங்க ஊழியக்காரரா இருந்தால், நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, அங்க எந்தவித அற்புதத்தையும் காண முடியல, எந்தவித மாற்றங்களையும் காண முடியலன்னு சொல்லிட்டு புலம்பிட்டு உட்கார்ந்துருக்கீங்களா? சகோதரனே, இன்னைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்றாரு, முதலாவது கர்த்தர் இடைப்படுகிறதற்கு. ஓ, thank you Jesus, thank you master. கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகளை உங்களிடத்துல நான் சொல்லுகிறேன். நீங்க ஏதோ ஒரு வீட்டிலேயோ ஒரு கிராமத்திலேயோ கர்த்தருடைய வார்த்தையை சொல்லணும்னா முதலாவது அந்த கிராமமா இருக்கட்டும், அந்த குடும்பமா இருக்கட்டும், அதுல மறைந்திருக்கிற பலவீனப்படுத்துகிற ஆவிகளா இருக்கட்டும், மறைந்து செயல்படுகிற பொல்லாத ஆவியின் கிரியைகளா இருக்கட்டும், அவைகளை சுட்டெரித்து ஜெபிங்க. முதல்ல அந்த அந்தகார ஆவிகளை சுட்டெரித்து ஜெபிங்க. எல்லை பிசாசுகளை கட்டி ஜெபம் பண்ணுங்க. எந்த ஒரு நபரிடத்துல கர்த்தருடைய வார்த்தைகளை நீங்க சொல்றதுக்கு முன்பாக அந்த வார்த்தை எடுபடலன்னு நீங்க சோர்ந்து உட்காருகிறதை காட்டிலும் அந்த மனிதனிடத்துல காணப்படுகிற கர்த்தருக்கு விரோதமான ஆவிகள் எவைகள் எவைகள் இருக்கிறதோ, சத்துருவின் கட்டுகளா இருக்கலாம், கண்ணின் கட்டுகளா இருக்கலாம், செவிகளின் கட்டுகளா இருக்கலாம், அவைகளை உடைத்து ஜெபித்து விடுதலை நீங்கள் கண்ணார காணணும்னா ஜெபித்த பின்பு நீங்க கர்த்தருடைய வார்த்தை நீங்க சொன்னீங்கன்னா தான் அங்க அது செயல்படும். இன்றைக்கு ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்கிறார். சகோதரனே, புரிஞ்சிருக்கும் நான் நினைக்கிறேன். யாரோ ஒரு சகோதரி, நான் எவ்வளோ நாள் ஆண்டவரை பத்தி சொல்றேன், ஆனா அவங்க ஆண்டவரை பத்தி அறிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாங்க.
தேவைக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிறாங்க, ஆண்டவரை முழு மனதாய் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்கன்னா, முதலாவது நம்ம செய்ய வேண்டியது அவர்களிடத்துல காணப்படுகிற அசுத்த ஆவிகளை கட்டி ஜெபித்துட்டு அதுக்கப்புறம் கர்த்தருடைய வார்த்தைகளை விதைக்கும் போது அங்கே கர்த்தரால கிரியை செய்ய முடியும். இதுதான் இந்த வசனம் சொல்கிறது, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள். உங்களை நம்பி கர்த்தர் கொடுத்திருக்கிற காரியங்களில கர்த்தருடைய ஈடுபாடை நீங்க காணணும்னா அவருக்கு வழியை ஆயத்தப்படுத்தும் போதுதான் கர்த்தரால கிரியை செய்ய முடியும். புரிந்திருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன். இந்த இரவுல ஆண்டவருடைய வார்த்தைக்கு நேரா நம்ம ஆஹ் வார்த்தையை சொல்லி நம்ம ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இது வரைக்கும் ஆண்டவரே நான் எதுவுமே எனக்கு கைகூடி வரல, எந்த காரியமும் நடக்க மாட்டேங்குதுன்னு நான் நினைச்சிருக்கேன். ஆண்டவரே என்னை மன்னிச்சிருங்க ஆண்டவரே. அந்த ஆவிகளை கட்டி ஜெபிச்சுட்டு அதுக்கப்புறம் காரியங்களை செய்யும் போது என் கர்த்தர் பெரிய காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில செய்வீங்கன்னு இன்றைக்கு நாங்க புரிந்து கொண்டோமே, அதற்காக உமக்கு நன்றி என்று ஆண்டவருடைய பாதத்தை சமர்ப்பிக்கும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மளுடைய வாழ்க்கையில செய்வார். ஒரு மனிதன் கர்த்தரை ஏற்றுக்கொள்கிறதற்கு என்னென்ன காரியங்கள் தடைகளா இருக்கிறதோ அவைகளை கர்த்தரிடத்துல சொல்லி அவைகளை அவைகளுக்கு விரோதமாய் அவைகளை நம்ம அவைகளிலிருந்து அவங்க விடுதலை பெறுகிறதற்கு ஏற்றாற் போல ஜெபித்து கர்த்தருடைய வார்த்தைகளை விதைக்கும் போது அங்கே பலனை காண முடியும். ஜெபிக்கலாமே. எங்களை நேசிக்கிற நல்ல பரமபிதாவே, கர்த்தருக்கு வழியை ஆயத்தப்படுத்துங்கள் என்று வசனம் சொல்கிறது. ஆண்டவரே, நாங்களும் ஜெபிக்கிறோம், இந்த குடும்பம் ரட்சிக்கப்படும் ஆண்டவரே, இந்த ஊழியம் இன்னும் வளரணும், இந்த கிராமத்துல ஆண்டவரை பற்றி அறிந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு நிறைய காரியங்களை சொல்றோம் ஆண்டவரே. ஆனா வழியை ஆயத்தமே படுத்தலாம் ஆண்டவரே. நாங்க ஆண்டவரே நீர் கிரியை செய்கிறதற்கு என்னென்ன காரியங்கள் தடைகளா இருக்கிறது அந்த மனிதர்கள் இடத்துல உம்முடைய வார்த்தைகள் அவர்களுடைய வாழ்க்கையில உட்புகுந்த கிரியை செய்கிறதற்கு தடைகளா இருக்கிறதோ அந்த தடைகளை உடைத்து ஜெபிக்கிறவர்களாய், ஜெபிக்கிற வீராங்கனைகளாய், வீரர்களாய் ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரையும் நீங்க மாற்றுங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுடைய தவறுகளை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. அந்த கிராமங்களில உங்க வார்த்தைகள் செயல்படுத்த படாததற்கு காரணம் ஆண்டவரே எங்களிடத்துல காணப்படுகிற மிஸ்டேக்ஸ் தான் ஆண்டவரே. எங்களை தயவாய் மன்னிங்க ஆண்டவரே. அப்பா, எங்களுக்கு விரோதமா எழும்பி நிற்கிற எல்லா மனுஷீக ஆவிகள், வானசேனை பொல்லாத ஆவிகள், மறைந்திருந்து செயல்படுகிற ஆவிகள், எல்லை பிசாசுகள் ஆண்டவரே, செய்வினைகள் ஆண்டவரே, ஏவல் ஆவிகள், பொல்லாதனுடைய அக்கினி அஸ்திரங்கள் எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் சுட்டெரிக்கிறோம் ஆண்டவரே. விடுதலை உண்டாகட்டும், விடுதலை உண்டாகட்டும் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் வைராக்கியமாய் அந்த காரியங்களுக்காக ஜெபித்து காரியங்கள் செய்யும் போது கர்த்தர் பெரிய காரியங்களை எங்களுடைய வாழ்க்கையில ஆண்டவரே, எங்களுடைய ஊழிய பாதையிலும் சரி, எங்களுடைய ஆண்டவரே சுவிசேஷ பாதையிலும் சரி, எங்களுடைய அப்போஸ்தல ஊழியங்களிலும் சரி ஆண்டவரே, ஆண்டவரே தீர்க்கதரிசன காரியங்களிலும் சரி, மெய்ப்பரின் ஊழியத்திலும் சரி ஆண்டவரே, பெரிய காரியங்களை எங்களால காண முடியும் என்று நீர் இன்றைக்கு எங்களோடு சொல்லி கொடுத்தீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்தணும். ஆவியானவரே எங்களை ப்ரொடெக்ட் பண்ணுங்க ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். முதலாவது நீங்க மற்றவர்களுக்காக ஜெபிக்கும் போது மற்ற கிராமங்களுக்காய், சுவிசேஷ ஊழியங்களுக்காய் ஜெபிக்கும் போது உங்களுடைய குடும்பங்களையும் உங்களுடைய குடும்பத்தின் பிள்ளைகளையும் கர்த்தரிடத்துல ஒப்பு கொடுத்து அவருடைய பாதுகாப்புக்காய் ஜெபித்துட்டு பின்பாக இந்த ஆவிகளை முறியடித்து நீங்க ஜெபிங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வேன் என்று நீங்க வாக்கு கொடுக்குறீங்களே, அதுக்காக உமக்கு நன்றி. நீரே பெரிய காரியங்களை செய்யுங்க. காலை எழுந்து உங்க நாமத்தை மகிமைப்படுத்த கிருபை செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பரமபிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.